Praise the Lord. வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை கூட வாசிக்கலாம். அந்த சிங்காசனத்திலிருந்து மின்னல்களும் இடி முழக்கங்களும் சத்தங்களும் புறப்பட்டன. தேவனுடைய ஏழு ஆவிகளாகிய ஏழு அக்கினி தீபங்கள் சிங்காசனத்திற்கு முன்பாக எரிந்து கொண்டிருந்தன. தேவனுடைய ஏழு ஆவிகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, மகிமையுள்ள ஆவி உங்கள் மேல தங்கி இருப்பதாக அப்படின்னு சொல்லி. ஏசாயால 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும், ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர்கள் மேல் தங்கியிருப்பார். நம்ம ஆண்டவரிடத்துல கேட்கிறோம், ஆண்டவரே எனக்கு ஞானத்தின் ஆவியை கொடுங்க, எனக்கு உணர்வுள்ளவனாக்குங்க, எனக்கு அறிவை போதிக்கிற ஆவி எனக்குள்ள கட்டளையிடுங்க, உங்களுக்கு பயப்படுகிற பயத்தின் ஆவி எனக்கு கொடுங்க. இது எப்போ கிடைக்கும்னா பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கும் பொழுது மட்டும்தான். நம்ம சோர்ந்து போகும்பொழுது, நம்ம பலவீனப்படும் பொழுது, அப்பெல்லாம் நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருந்தார்னா நிச்சயமா நம்மள என்ன பண்ணுவாரு, பலப்படுத்துவார். இன்றைக்கு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஏழு ஆவிகளும் நமக்குள்ள இருக்கும்படி அப்போ இருக்கணும் அப்படின்னா அவர் நம்ம கூட இருக்கணும், அவருடைய பரிசுத்த ஆவி நம்மளோடு இருக்கணும். அதை நம்ம வாஞ்சிக்கிறவர்களா இருக்கணும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.